நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் பதினேழு. தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும். யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த புதல்வர்கள் பெரேட்சும் செராகும். பெரேட்சின் மகன் எட்சரோன், எட்சரோனின் மகன் இராம், இராமின் மகன் அம்மினதாபு, அம்மினதாபின் மகன் நகசோன், நகசோனின் மகன் சல்மோன், சல்மோனுக்கும் ராகாப்புக்கும் பிறந்த மகன் போவாசு, போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த மகன் ஒபேது, ஒபேதின் மகன் ஈசாய், ஈசாயின் மகன் தாவீது அரசர். தாவீதுக்கு ஊரியாவின் மனைவியிடம் பிறந்த மகன் சாலமோன், சாலமோனின் மகன் ரெகபெயாம், ரெகபெயாமின் மகன் அபியாம், அபியாமின் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத்து, யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தாம், யோத்தாமின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மனாசே, மனாசேயின் மகன் ஆமோன், ஆமோனின் மகன் யோசியா, யோசியாவின் புதல்வர்கள் எக்கோனியாவும் அவர் சகோதரர்களும். இவர்கள் காலத்தில்தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்துச் செல்லப்பட்டார்கள். பாபிலோனுக்கு சிறைப்பிடித்துச் செல்லப்பட்ட பின்பு எக்கோனியாவுக்கு பிறந்த மகன் செயல்தியேல், செயல்தியேலின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதின் மகன் எலியாக்கிம், எலியாக்கின் மகன் அசோர், அசோரின் மகன் சாதோக்கு, சாதோக்கின் மகன் ஆக்கிம், ஆக்கிமின் மகன் எலியூது, எலியூதின் மகன் எல்யசார், எல்யசாரின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. ஆக மொத்தம் ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறைகள் பதினான்கு. தாவீது முதல் பபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டவர்கள் வரை தலைமுறைகள் பதினான்கு. பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டவர்கள் முதல் கிறிஸ்து வரை தலைமுறைகள் பதினான்கு.
சிந்தனை. மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. எவ்வளவு வியப்பு நிறைந்த பெருவிழா இயேசு பிறப்பு விழா. கடவுளே மனித வடிவெடுத்து கருவாக உருவாகி பிறந்து குழந்தையாக சிறுவனாக வளர்ந்து சென்ற மாபெரும் அற்புதம் இது. அது மட்டுமல்ல, மனிதனாக இந்த மண்ணகத்தில் வாழ்ந்தபோது அவர் வெறுக்கப்பட்டார், துன்புறுத்தப்பட்டார், கொலையும் செய்யப்பட்டார். கடவுளே முழு மனிதனாக இந்த மண்ணகத்தில் வாழ்ந்து சென்றுள்ளார். நாம் கொண்டாடும் இது அற்புதமானது. இன்றிலிருந்து வருகின்ற எட்டு நாட்களும் தரப்படுகின்ற திருப்பலி வாசகங்கள் இயேசு மனிதனான உண்மையை, அதை ஒட்டி நடந்த நிகழ்வுகளை சிந்தித்து நம்மை ஆயத்தப்படுத்த அழைக்கின்றன. இன்று நாம் இயேசுவின் மூதாதையர் பட்டியலை சிந்திக்கின்றோம். ஆபிரகாம், தாவீது மற்றும் அவருடைய முன்னோர்கள் நீதிபதிகள், அரசர்கள், குருக்களாவர். வருகின்ற இந்த எட்டு நாட்களிலும் யோசேப்பையும் வானதூதருக்கு மரியா அளித்த பதிலையும் மரியா எலிசபெத் சந்திப்பையும் சக்கரியாவின் நம்பிக்கையின்மையையும் மரியா கொண்டிருந்த முழுமையான நம்பிக்கையையும் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இயேசுவின் பிறப்பை அண்மித்த இறுதி நாட்களுக்குள் நாம் நுழைகின்ற போது நாம் மேற்கொள்ள வேண்டிய உடனடி ஆயத்தம் உண்மையான ஆன்மீக ஆயத்தமாக இருக்க வேண்டும். திருவருகை காலம் முழுவதும் ஆயத்த காலமாக இருந்தாலும் இந்த இறுதி நாட்களின் ஆயத்தம் தனிச்சிறப்பு பெறுகின்றது. அதாவது இயேசுவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகளை சிந்தித்து ஆயத்தப்படுத்த எம்மை அழைக்கின்றது. இயேசுவின் பிறப்போடு மிக நெருக்கமாக உள்ள நபர்களையும் இந்த நாட்களிலே நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். அங்கு இடம்பெற்ற ஒவ்வொரு சிறிய பெரிய நிகழ்வும் புதுமைகளுக்குள் பெரும் புதுமையான இயேசுவின் மனித வடிவெடுத்தலுக்கு பங்களிப்பு ஆற்றியதை சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த இறுதி வாரத்தில் உண்மையான ஆன்மீக ஆயத்தத்துக்கு அழைக்கப்படுகின்ற நாங்கள் பெரும் சவாலையும் மறுபக்கத்தில் எதிர்கொள்ள நேரிடுகின்றது. ஷொப்பிங், டெக்கரேஷன், சமையல், பயணங்கள் என்று பரபரப்பான எவ்வளவோ நிகழ்வுகளும் எமது நேரத்தையும் சக்தியையும் பணத்தையும் ஆக்கிரமிக்கத்தான் போகின்றன. எதற்கு முதலிடம் கொடுக்கப் போகின்றோம்?
இரண்டு மூன்று கிழமையாக வெளி ஆயத்தங்களில் ஈடுபடுகின்ற நாங்கள் பெரும்பாலானோர், கிட்டத்தட்ட தொன்னூற்று எட்டு வீதத்துக்கு மேலானோர் பத்து நிமிடங்களை ஒதுக்கி ஒப்புரவு அருளடையாளத்தை பெறப்போவதில்லை என்பதே உண்மையாகும். இது வருத்தத்துக்குரியதுமாகும். செபம். ஆண்டவரே, எங்கள் கடின மனங்கள் உமது அருளால் கரைந்துருகப் பண்ணியருளும். ஆமென்.